Welcome to Lotus Real Estate. நம்ம இன்றைக்கி ஒரு லோ ப்ரைஸ் லேண்டை தான் பார்க்குறோம். இது வந்து Sub Road சைடில் அமைஞ்ச லேண்டு. மொத்தம் 5 சென்ட்டு ஃபென்சிங் போட்டு ஒரு சின்ன கேட்டு போட்டு அழகாக இருக்குது. இதில் 1 2 தென்னை மரங்கள் நிற்கிது. அது பிறகு வந்து நிறைய புல் பற்றி இருக்குது, க்ளீன் பண்ணலை. ஸோ இது வந்து இப்போ சேல்ஸுக்கு வந்திருக்கு. ஓனர் கேட்குறது வந்து விலை நல்ல ரீசனபிளான நல்ல ரேட் ஆக்சுவலாக. இது வந்து 4.25 லட்சம். இதுக்கு இந்த பிளாட்டுக்கு அடுத்தால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வீடுகள் தான். அதுக்கு வந்து என்ட்ரன்ஸ் வந்து மெயின் ரோடு. ஸோ இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இல்லாட்ட வீடுகள் போடுறதுக்கும் சூப்பராக இருக்கும். ஃப்ரண்டேஜ் வந்து உங்களுக்கு பேக்கோட ஃப்ரண்டில் வந்துட்டு உங்களுக்கு நீளம் அதிகமாட்டு வரும். நல்ல ஒரு ரேட்டு. அதே மாதிரி உங்களுக்கு புத்தளத்தில் பார்த்தீங்கன்னா பின்ன ஒரு 4 சென்ட் இருக்குது. அதுவும் 5 லட்சம் ரூபாய்க்கு தான். அன்அப்ரூவ்ட் பிளாட்டு தான். பட் அதில் தென்னை மரங்கள்லாம் இருக்குது, சூப்பராக இருக்குது. அதே மாதிரி டிடிசிபி அப்ரூவ்டு பிளாட்டும் சேல்ஸுக்கு இருக்குது. அதுக்கு பிறகு வந்துட்டு உங்களுக்கு தெற்கு Puthalam அதில் ஒரு 4.5 சென்ட்டு, அது வந்து அது விலை குறவு தான், 3.5. ஸோ இந்த மாதிரி நீங்கள் அந்த சரௌண்டிங்ஸில் பார்க்குறீங்க, தேரிவிளை, தெற்கு Puthalam, Puthalam, சிங்களப்பெரி, Thengamputhoor, இந்த சரௌண்டிங்ஸில் பார்க்குறீங்களா கால் பண்ணுங்கள், உங்களுக்கு நல்ல ரேட்டுக்கு முடிச்சு கொடுக்கலாம். ஓகே, thanks for வாட்சிங்.